கட்டுனா உங்க பிள்ளைய தான் கட்டுவேன் என கத்தியோடு நின்ற இளைஞர். தாயிடம் தகராறு செய்து கத்தியால் குத்தி வீட்டுக்குள்ளே படுகாயத்துடன் போராடி கொண்டிருந்தவரோடு உள்ளே இருந்த இளைஞர்.
10 மணி இருக்கும். ஒரே ஓன்னு சவுண்டு கேட்டுது. என்ன ஒரே கத்துற சவுண்டு கேட்குதேன்னு சொல்லிட்டு போய் கதவு தாப்பால் போட்டுக்குது. தாப்பால் போட்டு போய் தட்டினேன். நல்லா தட்டினேன், குமாரி வா வெளியே வெளியே வான்னா ஏந்து வர மாதிரியே தெரியல. அப்புறம் ஜன்னலில் போய் திறந்து பார்த்தா இந்த பையன் உள்ளே இருக்கிறான். ஏய் எவன்டா அவன், வெளியே வாடா வெளியே வாடான்னு கத்துறேன். அவன் வர மாதிரியே தெரியல. அப்புறமா எல்லாரையும் போய் கூட்டின்னு வந்து அவங்க ஆம்பளைங்க வந்து கதவு உடச்சி போய் என்னான்னு பார்த்தா கத்தியால் வெட்டின்னு இருக்கிறாம்மா அப்படின்னு சொன்னாங்க.
கொலை முயற்சி வழக்கில் கைது செய்து ஒருதலை காதலா இருதலை காதலா என நடக்கும் விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த கேசவன்பேட்டை காமாட்சி நகரை சேர்ந்தவர் சிவபாலசாமி, நெசவு தொழிலாளி. இவரது மனைவி 38 வயதான சந்திரகுமாரி. இவர்களது 19 வயது மகள் சென்னையில் கல்லூரி ஒன்றில் 3ஆம் ஆண்டு பயின்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அந்த இளைஞர் அந்த பெண்ணின் வீட்டின் அருகே விசாரித்து சந்திரகுமாரியின் மகளை தான் காதலித்து வருவதாக கூற அங்குள்ளவர்கள் அவரை அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. சிறிது நேரம் கழித்து சந்திரகுமாரியின் வீட்டிற்குள் அலறல் சப்தம் கேட்க அக்கம் பக்கத்தினர் ஓடிச் சென்று பார்த்தபோது தாழ்பால் போடப்பட்டிருந்த நிலையில் வீட்டிற்குள் சந்திரகுமாரி படுகாயத்துடன் அலறி கொண்டிருக்க அந்த இளைஞரும் வீட்டிற்குள் இருந்திருக்கிறார். இது குறித்து பெரியபாளையம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சந்திரகுமாரியை மீட்டு பெரியபாளையம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதல் உதவி அளித்து திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து அந்த இளைஞரை பிடித்து விசாரித்த போது அவர் புதுநகரை சேர்ந்த பரத் என்பதும் சந்திரகுமாரியின் மகள் படித்த அதே கல்லூரியில் அவர் படித்து வருவதும் தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து அவரிடம் தீவிர விசாரணை நடந்து வருகிறது.
சரி என்ன யார் பண்ணா, நான் அவங்க வீட்டுக்கு வந்தேன், அந்த பொண்ணு பேர் சொல்லி கேட்டான். அவங்க இல்லை கோயிலுக்கு போய்க்கிறாங்கன்னு சொன்னேன். சரி எப்போ வருவாங்கன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னேன். ஃபோன் பண்ணுங்கன்னா, எந்த ரீசனும் இல்லாமல் நான் என்னப்பா ஃபோன் பண்ணுறது, போனவங்க வருவாங்க இல்லையா அப்படின்னேன். ஃபோன் பண்ணுங்கன்னா நான் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். நான் அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன், என்னையும் அந்த பொண்ணு லவ் பண்ணுது அப்படின்னா, அது என்னப்பா நமக்கு தெரியாது அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் அவங்க வந்தாங்க. அவங்க போய்ட்டு அந்த அவங்க அம்மா வந்தது. வந்தால் பேசினான். பேசிட்டு அது என்ன பேசிக்கினாங்களோ, நான் எங்கள் வீட்டில் இருந்துட்டேன். ஏன்னா அது அவங்க வீட்டு விஷயம் இல்லையா, நம்ம எதோ கண்டுக்க கூடாதுன்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவர் சங்கிலின்னு இருக்கார், அவர்கிட்ட பேசி இவரை இட்டுன்னு போய் விட்ருங்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவர் இட்டுன்னு போயிட்டு பெரிய பாத்தில் எங்கேயோ பஸ் ஏற்றிட்டேன்னு சொன்னார். அந்த அம்மா என்கிட்ட சொல்லிச்சு பஸ் ஏற்றிட்டாங்களான்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் நடந்தது. அதுக்கப்புறம் அவர் எங்கேயோ அவங்க வீட்டுக்காரு வேலைக்குன்னு வெளியே போயிட்டார். அந்த அம்மா உள்ளே படுத்துருந்தது. படுத்துருந்தா கொஞ்சம் 10 மணி இருக்கும்.
ஒரே ஓன்னு சவுண்டு கேட்டுது. என்ன ஒரே கத்துற சவுண்டு கேட்குதேன்னு சொல்லிட்டு போய் கதவு தாப்பால் போட்டுக்குது. தாப்பால் போட்டு போய் தட்டினேன். நல்லா தட்டினேன், குமாரி வா வெளியே வெளியே வான்னா ஏந்து வர மாதிரியே தெரியல. அப்புறம் ஜன்னலில் போய் திறந்து பார்த்தா இந்த பையன் உள்ளே இருக்கிறான். ஏய் எவன்டா அவன், வெளியே வாடா வெளியே வாடான்னு கத்துறேன். அவன் வர மாதிரியே தெரியல. அப்புறமா எல்லாரையும் போய் கூட்டின்னு வந்து அவங்க ஆம்பளைங்க வந்து கதவு உடச்சி போய் என்னான்னு பார்த்தா கத்தியால் வெட்டின்னு இருக்கிறாம்மா அப்படின்னு சொன்னாங்க.